om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இப்போது பளிச்சிடுச்சு. இப்போ உனக்கான விஷயத்துல நீ வெற்றி பெற்றுட்ட. இந்த பழனி முருகன் என்னுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் முழுவதுமாக உனக்கு கொடுத்த பிறகு இனிமே நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உன்னை வேணும்னு நினைக்கிற வரைக்கும் நீ என்ன செஞ்சாலும் சரி சரின்னு சொன்னவங்க இப்போ உன்னை வேணான்னு நினைச்சதால உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் குறையாகவும் குற்றமாகவும் சுமத்திக்கிட்டும் சொல்லிக்கிட்டும் உனக்கு பின்னால போய் புறம் பேசிக்கிட்டும் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய ஆட்டம் அதிக நாட்கள் நீடிக்காது. நல்லது செஞ்ச நீ நஷ்டப்படும்படி நான் விட்டுட மாட்டேன். அதனாலதான் நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் உனக்காக பழிக்க செய்ய போறேன். நீ சந்தோஷத்தில் கிடைச்ச அனுபவத்தை விட அடுத்து உன்னை ஏமாத்தும் போது கிடைச்ச அனுபவத்தை மனசுல நல்லா பதிய வச்சுக்கோ. அதன் மூலமாக எதையும் தாங்கும் பலமும் சரியான முடிவெடுக்கக்கூடிய தெளிவும் உனக்குள்ள உண்டாகும் என் செல்வமே. நீ எப்போதும் உன் மனசுக்குள்ள உன்கிட்டயே போராடக்கூடிய ஆளாக இரு. ஏன்னா உன் வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் முதல் ஆளா முதல் காரணமா நீ தான் இருக்க. நீ ஏதோ ஒரு சமயத்துல செஞ்ச ஏதாவது ஒரு செயலும் ஏதோ ஒரு சமயத்துல பேசின ஏதாவது ஒரு வார்த்தையும் தான் உன் வாழ்க்கையில சண்டைகள் வருவதற்கும் பிரச்சனை வருவதற்கும் காரணமா இருக்குது. அதனாலதான் எப்போதுமே கவனமா இருக்க சொல்றேன். ஏதோ ஒருத்தர் அவங்க வாழ்க்கையில சங்கடம் பிரச்சனைன்னு உன்னை தேடி வரும்போது அவங்களுக்கு அறிவுரையோ தத்துவமோ சொல்லிக்கிட்டு இருக்காத. முடிஞ்சா அவங்களுக்கு தீர்வு சொல்லு. அதை விட்டுட்டு அவங்க கஷ்டப்படும் போது இன்னும் அவங்க காயத்துல குத்துறா மாதிரி அவங்க மனசு வருத்தப்படும்படி ஒருபோதும் பேசாதே. உன் வயசின் மூலமாக உனக்கு மரியாதை கிடைக்கக்கூடாது. உன்னுடைய குணமும் நல்ல செயலும் தான் உனக்கான மரியாதையை பெற்றுத்தர வேண்டியதாக இருக்கணும். எப்போதுமே உன்னை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்ன்றதுல கொஞ்சம் கவனமா இரு. ஏன்னா நல்லவர்களை உன் பக்கத்துல வச்சுக்கிட்டீன்னா நீ நிம்மதியா இருக்கலாம். கெட்டவர்களையும் கெடுதல் செய்பவர்களையும் உன் பக்கத்துல வச்சுக்கிட்டீன்னா அதன் மூலமா கஷ்டப்பட போறாள் நீயாகத்தான் இருப்பாய். மனிதர்களை தவிர்த்து வேறு எதன் மூலமாகவெல்லாம் உனக்கு நிம்மதி கிடைக்குன்றதையும் யோசிச்சு கண்டுபிடி. அதன் மூலமாக உன் மனம் அமைதியாக இருக்கும் அல்லவா? சில நேரங்கள்ல சில பேர் செய்கிற விஷயங்கள் உனக்கு ஆத்திரத்தையும் கோபத்தையும் உண்டு பண்ணினாலும் எதையும் கண்டுக்காம அமைதியாக போகக்கூடிய ஆளாக நீ இரு. உண்மையிலேயே பிரச்சனைங்கிறது பெரிதான பூதாகரமான விஷயம் கிடையாது. சாதாரணமா ஊதுனா பறக்கிற காகிதத்தை போன்றதுதான் உன்னுடைய பிரச்சனை. ஆனால் அது மேல கவலைங்கிற பெரிய பாறாங்கல்ல நீ தூக்கி வச்சிடாத. காகிதத்தை அப்படியே விட்டா அதுவே சாதாரணமா காணாம போயிடும். அதை விட்டுட்டு அது மேல பெரிய பிரச்சனைன்ற கவலைன்றது பாறாங்கல்ல தூக்கி வச்சுட்டு ஐயோ இப்படி நடந்துடுச்சேன்னு ஒண்ணும் இல்லாத பிரச்சனைய பெரிதாக நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு நீ ஏன் அதன் மூலமாக கவலைப்பட்டு கஷ்டத்தை உண்டாக்கிக்காதே என் செல்வமே.
உன்னை நிராகரிக்கும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் சற்றும் யோசிக்காமல் அவர்களை விட்டு விலகி நிராகரித்து போகக்கூடிய ஆளாக நீ இரு. ஏன்னா மனசாட்சி இல்லாத மனிதர்கள் தான் நீ செஞ்ச நல்லதெல்லாம் மறந்துட்டு உன்னை ஒதுக்கி வைப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீ நியாயம் கேட்பதற்கு பதிலாக மௌனமாய் அவர்களை விட்டு விலகி போயிடு. கண்ணாடியை பார்க்கும்போது உன்னுடைய உடலின் அழகு எப்படி தெரியுதோ அதே போல உன்னுடைய உள்ளத்தின் அழகையும் உன்னுடைய சொல்லும் செயலும் வெளிப்படுத்திடும். எப்போதுமே உன் உள்ளத்தில் நல்ல விஷயங்களை நினைக்க பழகு. முன்பெல்லாம் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ எல்லாம் மனிதர்கள் ரொம்ப கவனமா அகத்தில், அதாவது உள்ளத்துல என்ன நினைக்கிறோன்றதையே வெளிக்காட்டாம உள்ளத்துல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியே நல்லவங்க போல பேசுற கூட்டமா மாறி போயிட்டாங்க. நீ தான் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் என் செல்வமே. உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாத மனிதர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம்தான் உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் பொய்யாகவும் வதந்தியாகவும் கூறிக்கொண்டிருப்பது. அதனாலதான் யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் அதை பெருசா எடுத்துக்க வேணாம்னு நான் சொல்றேன். மறக்க வேண்டியதை மறந்துட்டு தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுறதை விட்டுட்டு எதை நினைக்கணுமோ எதை யோசிக்கணுமோ அதை மட்டும் பார்த்துட்டு போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில எந்த துன்பமும் வராமல் நான் உன்னை பாதுகாப்பேன். தேவைக்கு மட்டுமே உன்னை தேடி வருபவர்களை முதல்ல உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி போட்டா மட்டும்தான் உன்னால நிம்மதியா இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா வேணும்னே அவங்க காரியம் ஆகுறதுக்காக உன்னை தேடி வருவாங்க. மறுபடியும் காரியம் முடிஞ்சவொடனே உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. மறுபடியும் உனக்கு என்ன தேவை, உன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எதையும் பார்க்க மாட்டாங்க. மறுபடியும் அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா மட்டும் உன்னை தேடி வரக்கூடிய மனிதர்கள் உன் வாழ்வில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே. எப்போதுமே நீ செய்ய வேண்டிய செயல்தான் உன் வாழ்க்கையில விளைவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சாதாரணமா ஒரு பறவை கூடு மேல நீ கல்லெறிஞ்சினா அங்கிருந்து பறவைகள்லாம் பறந்து போயிடும். ஆனா தேன் கூட்டுல கல்லெறிஞ்சினா தேன் எல்லாம் உன்னை நோக்கி தான் ஓடி வரும். அப்புறம் நீ தான் ஓடணும். அதனால்தான் செய்கிற செயல்கள் நல்லதா கெட்டதான்னு யோசிச்சு செய்ய சொல்றேன். கெட்டதை செஞ்சினா மீண்டும் உன் வாழ்க்கையில தான் எல்லா கெட்ட விஷயங்களும் உன்னை நோக்கி ஓடி வரும். நல்லதை செஞ்சினா அதுவே உனக்கான நன்மையாக மாறி போகும் என் செல்வமே. எப்பவும் யார்கிட்டையும் சண்டை போடாம முடிஞ்ச அளவுக்கு சமாதானமா போக பழகு. ஏன்னா ஒண்ணுமே இல்லாத சின்ன பிரச்சனைக்காக சண்டை போட ஆரம்பிக்கிறனே, சண்டையின் போது தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு அந்த வார்த்தையின் காரணமாகவே அது பெரிய சண்டையா பெரிய பிரச்சனையா போயிருது. எப்போதும் சண்டை வராமல், சச்சரவு இல்லாமல், வீண் விவாதம் செய்யாமல், பிடிவாதம் இல்லாமல் அந்தந்த விஷயங்களை அப்பப்பவே பேசி முடிவுக்கு கொண்டு வரணும். பக்கம் பக்கமா பேசுறது உன் பொய்யாக தான் இருக்கும். ஏன்னா உண்மையை எப்போதுமே ஒரு வரியில சொல்லிடலாம். ஆனா பொய் தான் ரொம்ப ஆடம்பரமா ரொம்ப அழகா தன்னை காத்திக்கிறதுக்காக ஆயிரம் பொய் சொல்லி தன்னை பொய்ன்றதை உண்மை போல நிரூபிக்க முயற்சி செய்யும். அப்படி உனக்கு எதிராக யாராவது பொய் சொல்றாங்கன்னா அவர்களை விட்டு விலகி நீ நின்று விடு. எப்படியும் உன்னுடைய உண்மையான விஷயங்களையும் உண்மையையும் நான் இந்த உலகுக்கு உணர்த்துவேன் என் செல்வமே.
உன்னை நம்ப வச்சு ஏமாத்தின யாரோ ஒருத்தருடைய செயலை நினைச்சு நீ வருத்தப்படாத. ஏன்னா உன்னை ஏமாத்திட்டு அவங்க நிரந்தரமா நிம்மதியா வாழ்ந்துட முடியாது. உன்னை ஏமாற்றியவரின் வருங்காலம் முழுவதுமே வருந்தும் காலமாகத்தான் இருக்குங்கிறத நினைவுல வச்சுட்டு நீ நிம்மதியாக இருந்து விடு என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போறதுதான் வாழ்க்கை. கவலையோ கஷ்டமோ துக்கமோ அவமானமோ தோல்வியோ தேவையில்லாமல் யாராவது உன் மேல பழி போட்டாலும் துரோகம் செஞ்சாலும் ஏமாற்றினாலும் கேலி பேச்சே பேசினாலும் கூட எல்லாத்தையுமே கடந்து போய் தான் ஆகணும். ஏன்னா வாழ்க்கையை ஜெயிச்ச எந்த மனிதரும் இதையெல்லாம் கடந்து போகாமல் வாழ்க்கையை வாழ்ந்தது கிடையாது. மீண்டும் மீண்டும் நீ தோல்வி அடைகிற ஏதாவது ஒரு விஷயம் நீ நினைச்சதுக்கு மாறா நடக்குதுன்னா நீ நினைச்சது சரியில்லை, உன் கூட இருக்கிற நபர் சரியில்லைன்ற உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கோ. யார் உன்னை எந்த இடத்துல வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து தான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. யாராவது உன்னை கண்டுகொள்ளாமலே இருக்காங்க, உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களா என்னையான்றத அவர்களின் செயல் மூலமாக கண்டுபிடித்து விடு என் செல்வமே. எப்போதும் எந்த கஷ்டம் வந்தாலும் எதையும் நீ தனியாக எதிர்கொள்ள தைரியமான ஆளா இருக்கணுங்கிறதுக்காக தான் உன் தாயின் வயிற்றில் நீ இருக்கும் போதே தனியாக இருப்பதற்கான பயிற்சியை உனக்கு 10 மாசம் நான் கத்து கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது அப்பவே பயப்படாத நீ இப்போதா பயப்பட போகிறாய்? எந்த சூழ்நிலையிலும் தனிமையை எதிர்கொள்ள தயாரான ஆளாக நீ இரு. துரோகத்தின் வலி என்னங்கிறத யோசிச்சுக்கிட்டே புலம்புறட்டே இருக்கிறத விட அந்த துரோகத்தின் மூலமாக நீ கத்துக்கிட்ட பாடத்தை வச்சு அதிலிருந்து மீண்டு வந்து இனிமே யாருடைய துரோகத்துக்கும் ஆளாகி விடக்கூடாது, யாரிடமும் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. கூட்டமா இருக்கும்போது ரொம்ப தைரியமா இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நீ தனியாளாக இருந்தாலும் தைரியமாய் வலிமை உள்ள ஆளாக இரு. வாழ்க்கையில நீ கத்துக்க வேண்டிய பாடங்கள்ல முக்கியமான பாடம் உனக்கான நேரம் நிச்சயமா வரும். அது வரைக்கும் கொஞ்சம் வலியையும் வேதனையும் பொறுத்துக்கிட்டு பொறுமையாக இருக்கணுங்கிறது. கூடிய சீக்கிரமே நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். எல்லா விஷயங்களும் நீ நினைச்சது போலவே நடக்கும்.